ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம அவர் கிச்சனில் நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறேங்க. அந்த ஃபங்க்ஷனுக்காக ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு சரவணா ஸ்டோர் வந்திருக்கேன். நானும் பாப்பா ரெண்டு பேரும் தான் வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா எனக்கு சரவணா ஸ்டோரில் எப்போவுமே ட்ரெஸ்ஸே செட் ஆகாது. ஆனால் எனக்கு எமர்ஜென்சிக்கு வேறு வழி தெரியல, அதனால் நான் சரவணா ஸ்டோர் வந்துட்டேன். மேக்ஸு ட்ரெண்ட்ஸில் வந்து எனக்கு ட்ரெஸ்ஸு சூட் ஆகும். அது வந்து நார்மல் ஆஃபீஸ் வேர் தான் கரெக்டாக இருக்கும். இது கொஞ்சம் ஃபங்க்ஷனுக்கு போடுற மாதிரி இருக்கே, அதில் ரொம்ப பட்ஜெட் ஹையாக இருக்கும் மேக்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் வேர்லாம். அதனால நான் இது இப்போ சரவணாவுக்கு வந்திருக்கிறேன். பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் எல்லாம் எல்லாம் சேம் ப்ரைஸ் தாங்க, எதுவும் செட் ஆகலை. பார்க்குறீங்க, நீங்கள் சொல்லுங்கள் எனக்கு எந்த ட்ரெஸ்ஸு சூட்டபுளாக இருந்ததுன்னு சொல்லிட்டு எல்லா ட்ரெஸ்ஸும் நானும் வச்சு வச்சு பார்த்தேன். ட்ரையல் போட்டு பார்த்தேன். ட்ரையல் ஒரு நாலஞ்சு ட்ரெஸ்ஸு ட்ரையல் பார்த்தேன், அதுவும் எனக்கு செட் ஆகலை. எந்த ட்ரெஸ்ஸுமே செட் ஆகலை. ஒன்று ப்ரைஸு செட்டாக இருந்தால் சைஸு செட் ஆகலை, சைஸு செட்டாக இருந்தால் ப்ரைஸு செட் ஆகலை. எனக்கு எல்லாமே ஒரே குளறுபடியாகவே இருந்தது. சரி, நமக்கு செட் ஆகாது, பாப்பாவுக்காச்சும் பார்க்கலான்னு பார்த்தேன். அவங்க சும்மா கேஷுவல் வேர் வீட்டுக்கு போடுற மாதிரி ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு ஃப்ராக் மாதிரி எடுத்தாங்க. அவங்க பார்த்தாங்க, அவங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு டாப்பு, வீட்டில் போடுற மாதிரி பேண்ட்டு அதெல்லாம் எடுத்தாங்க. எல்லாமே விலை அதிகங்க. நார்மலாக ஒரு சின்ன குழந்தைக்கு ட்ரெஸ் எடுக்கணுன்னா கூட ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஆகிடுது. எப்படி ட்ரெஸ் எடுக்கிறதுன்னு ஒன்றுமே புரியலை. லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு ட்ரெஸ்ஸு எடுத்தேன். அஞ்சு ட்ரெஸ்ஸுமே எனக்கு செட் ஆகலை. அதுக்கப்புறம் ட்ரையல் போட்டேன், ட்ரையலும் எனக்கு செட் ஆகலை. ரெண்டே ரெண்டு டாப்பு, அதுக்கப்புறம் ரெண்டு டாப் எடுத்தேன். அந்த ரெண்டு டாப்பை நான் ட்ரையலே பார்க்கல. அது சரியே இல்லைனா கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு பெரிய சைஸுன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். பார்த்தாக்கா அது ரெண்டுமே எனக்கு கரெக்டாக இருந்தது. இதுதாங்க நம்ம வந்து வாழ்க்கையும் இதுதான், சின்ன ஒரு தத்துவம் இது. நம்ம பார்த்து பார்த்து நமக்கு இது சேருமா அது சேருமான்னு பார்க்கறது சேராது. ஏதோ ஒன்று போ இதுதான் நம்ம லைஃப்னு சொல்லிட்டு நம்ம போகிறோம் பார்த்தீங்களா, அது வந்து எப்போவுமே நமக்கு செட் ஆகிடும். சும்மா ஜஸ்ட்டு ஃபார் ஜோக்கு, தப்பாக எடுத்துக்காதீங்க. கையெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே அட்டாச்சு ஹேண்டெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதை தான் இப்போ நான் தேடிட்டுருக்கேன். அது பார்த்திங்கன்னா ரொம்ப ஷார்ட்டாக இருந்ததுங்க. இன்னொரு விஷயம், நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நான் கேஷ் அனுப்புனேன் ஃபோன்பேயில் சரவணாக்கு. எனக்கு வந்து அது லாக் ஆகி அப்படியே ஆயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே நான் வெயிட் பண்ணிகிட்ருந்தேன். ஏன்னா அது ஃபெ ப்ராசஸ்லேயே இருக்குது, ஃபெயில்டும் ஆகலை, அவங்களுக்கு கேஷும் போகவும் இல்லை. அதுக்கப்புறம் half an hour one hour wait பண்ணிவிட்டு, சரி நாளைக்கு வந்து நான் பார்த்துக்கிறேங்க எதுவாக இருந்தாலும், எனக்கு டைம் இல்லைன்னு சொல்லிவிட்டு திரும்ப இன்னொரு வாட்டி நான் பே பண்ணிவிட்டு வந்தேன். வீட்டுக்கு வந்து பார்த்தோன்னா அது வந்து ஃபெயில்டு ஆகிடுச்சு அந்த அமௌண்ட்டு. சரிங்களா, ஃபஸ்ட்டு நீங்களும் அந்த மாதிரி பண்ணுறா இருந்தால் ஒரு ரூபா போட்டு செக் பண்ணிக்கோங்க. Okay, bye.